நற்றுணையாவது நமச்சிவாயவே. திருமுறை கண்ட புராணம். மூவர் பாடிய பாடல்களை முதல் 7 திருமுறையாக பிரித்தார்கள். அதில் 7வது திருமுறையில் ஆரூரப் பெருமான் அருளிய திருத்தொண்டர் தொகையை வைத்து நாரையூர் செல்வர் நம்பியாண்டார் நம்பி அவர்கள் திருத்தொண்டர் அந்தாதி என்று அருளினார். அதில் நாயன்மார்களின் சாராம்சத்தை எடுத்துரைக்கும் வகையில் 100 பாடல்கள் உள்ளது. பிறகு ஆளுடைப்பிள்ளை மீதும் வாகிசப்பெருமான் மீதும் தனி தோத்திர பாடல்களை அருளினார் நம்பி. பரமனின் அருளால் நம்பியின் துணை கொண்டு ஒப்பற்ற பாடல்களை கண்டுபிடித்தார்கள். அந்த பாடல்கள் யாவைக்கும் ராகமும் பண்ணும் உள்ளது. இவைகளை இயற்றிய ஆசிரியர்களே இதற்கான ராகத்தையும் பண்ணையும் நமக்காக அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். அதை நாம் கடைபிடித்தாக வேண்டும். அந்த ராகமோ பண்ணோ தெரியவில்லை என்றால் அதை கற்றுக்கொள்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதை விடுத்து நமக்கு தெரிந்த ராகங்களில் பாடல்களை பாடக்கூடாது. அவ்வாறு இருக்க பரமனின் கருணையினால் அரிய பொக்கிஷமாக இப்பாடல்கள் அனைத்தையும் நாம் கிடைக்கப் பெற்றோம். இப்பாடல்கள் அனைத்தும் சுவைக்கு சுவை கூட்டுவது போல, அழகுக்கு அழகு சேர்ப்பது போல, இதன் மகத்துவத்திற்கு இன்னும் மகத்துவம் சேர்க்கும் வகையில் இதற்கான ராகத்தை தந்தருள்வாயாக என்று நம்பியாண்டார் நம்பி கூத்தநாதனிடம் முறையிட்டார். கருணை கடலான பரம்பொருள், எளியவனுக்கு எளியவனான பரமேசன் நாரையூர் நம்பியிடம், குமாரா, யான் சொல்வதை கேள். இசையில் வல்லவராம் ஞானசம்பந்தர் பாடிய பல பாடல்களுக்கு இசையமைத்தவரும் எம்மை இசையில் வணங்கியவரும் இசை ஞானத்திற்கு அதிபதியாக திகழும் திருநீலகண்ட யாழ்ப்பாணர். அவரது வழியில் ஒரு சிறுமி உள்ளாள். அவளது பெயர் வள்ளி. அவளே இப்பாடல்களுக்கான பண்ணையும் ராகத்தையும் அறிவாள் என்று கூறினார். பரமன் கூறிய அந்த பெண்ணை அழைத்து வந்து அம்பலவாணன் திருச்சபையில் நிற்க வைத்து, இப்பாடல்கள் அனைத்திற்கும் நீயே பண்ணையும் ராகத்தையும் தந்தருள்க என்று அரசனும் நம்பியாண்டார் நம்பியும் கூறினார்கள். தில்லை மறையவர்களும் பல தொண்டர்களும் நம்பியும் அரசனும் சூழ்ந்து நிற்க அச்சிறுமியானவள் பாடல்களை பாடத் தொடங்கினாள். சம்பந்தப் பெருமான் பாடிய பல பாடல்களை குறிஞ்சி ராகத்திலும், பரமேஸ்வரனுக்கு மிகவும் பிரியமான ராகமாம் காம்போதி ராகத்திலும், அப்பர் பெருமான் பாடிய பல பாடல்களும், சுந்தரமூர்த்தி நாயனார் பாடிய பல பாடல்களும் அதற்குரிய பண்ணையும் ராகத்தையும் அமைத்து அப்பாடல்களை பாடினாள் வள்ளி. அரிய பொக்கிஷமாக கிடைக்கப்பெற்ற இப்பாடல்களுக்கு பண்ணும் ராகமும் கிடைத்ததை எண்ணி மிகவும் மகிழ்ந்தார்கள்.
ஒப்பற்ற செயலாம் இச்செயலை செய்த சிவபாத சேகரனுக்கும் நம்பியாண்டார் நம்பிக்கும் அச்சிறுமியான வள்ளிக்கும் இறைவனான அம்பலவாணனுக்கும் அனைவரும் நன்றி கூறினார்கள். நாமும் வணங்குவோம். பரமனின் திருவிளையாடலுக்கும் அப்பரம்பொருளின் பெருங்கருணைக்கும் இது ஒரு எடுத்துக்காட்டாகும். இவை அனைத்தையும் செய்தது அந்த மூன்று நபராக இருந்தாலும் இவை அனைத்தையும் அவர்களுக்குள் இருந்து செய்வித்தது அம்பலவாணனே. இவ்வாறு ஒரு பாடலால் ஈர்க்கப்பட்டு அப்பாடலாலேயே ஆட்கொள்ளப்பட்டு பரமனின் பெருங்கருணைக்கு பாத்திரமானான் ராஜராஜ சோழன். இதை ஆண்டுதோறும் திருமுறை எடுத்த விழா என்று தில்லைமாநகரில் அடியார் பெருமக்கள் கொண்டாடி வருகிறார்கள். அம்பலவாணனை வணங்குவது போல் அவனது அடியார்களையும் வணங்க வேண்டும். தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம்.